என் தங்கப்பிள்ளையே, இன்று கந்த சஷ்டி விரதத்தினுடைய முதலாவது நாள். இன்று என் பிள்ளை உன்னுடைய வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக முருகப்பெருமானினுடைய அருளை உன்னால் விரைவாக பெற்றிட முடியும். அவரினுடைய அன்பையும் உன்னால் நிச்சயமாக உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறது என்று யோசித்து கொண்டிருக்கும் நேரம் உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் என்னவென்று நான் சொல்கின்ற காலமும் சேர்ந்து வந்து விடுகிறது. என் பிள்ளை, நீ தொலைத்த பல விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் நான் வருகின்றேன். நீ இழந்த பல விஷயங்களை மீண்டும் உனக்கென தந்துவிடத்தான் நான் வருகின்றேன். நீ என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எப்பொழுதும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பதையெல்லாம் அம்மா நடத்தி தருவாள் என்று நீ நம்பும் பொழுது இன்று இந்த பொழுது உனக்கான பொழுதாக மாறுவதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை உனக்காக நீ வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்கிறாய் என்றால் உன்னுடைய நிம்மதி உனக்கு இல்லாமல் தான் போகும். உன்னை ஒதுக்கும் இடத்திலும் வெறுக்கும் இடத்திலும் மீண்டும் மீண்டும் நீ சென்று நிற்பாயானால் அங்கு உனக்கு அவமானங்கள் தான் தொடர்ந்து நிற்கும். என் பிள்ளையே, நாம் செய்வதையெல்லாம் போலி என்றும் பொய் என்றும் சொல்கின்ற இடத்தில் நீ ஒருபோதும் உன்னுடைய நியாயத்திற்காக அங்கே நின்று கொண்டிருக்காதே. அந்த இடத்தில் உனக்கு நியாயம் என்பது எப்பொழுதுமே கிடைக்காது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ மற்றவர்களை என்னவென்று பார்த்து கொண்டிருந்தாயானால் உனக்கு கிடைப்பது எதுவுமே உன்னுடைய நிம்மதியை தொலைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே நான் உனக்காக வருகின்ற நேரம் உன்னை நிச்சயமாக மீண்டும் மீண்டும் சூழ்ந்து வந்து உனக்குரிய மகிழ்ச்சியை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் உன்னை எப்பொழுதுமே மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்கள்தான். ஆனால் அதை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து அது உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இது எப்படி உனக்கு கிடைக்கும் என்பதனை பொறுத்து உன்னால் எந்த விஷயத்தையும் நிறைவாக உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உன்னோடு இத்தனை நேரம் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ பெறக்கூடிய விஷயத்தை மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நீ பெறக்கூடிய உண்மைகளை நிம்மதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எந்த நிலையிலும் என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கென நான் தேடி கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, கந்தனின் அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும். உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பேராற்றலை இந்த சஷ்டி விரதம் கொடுக்கிறதல்லவா? அப்படியானால் இந்த நாளில் நீ செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலுமே மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் செய்யும் செயல்கள் அத்தனையுமே மிகுதியான நம்பிக்கையை நமக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளுமே நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ தெளிவில் கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் மறந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாமும் முடிந்து விட்டது என்று நீ எண்ணும் பொழுது நிச்சயமாக உனக்கு பல அதிசயங்களை அது நடத்தும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை தாண்டி வருகின்ற நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அது நல்லதுதான் என்பதனை உணர்கின்ற ஒரு பக்குவம் வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, கந்த சஷ்டி விரதம் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எல்லோராலும் இருந்துவிட முடியாது. யாருக்கு அந்த கந்தனினுடைய அருள் கிடைத்திருக்கிறதோ அவர்களால் மட்டுமே அதை செய்ய முடியும். அவர்களால் மட்டுமே அதை என்னவென்று உணர முடியும். என் குழந்தையே, இதுவெல்லாமும் புரிந்து கொண்டவர்களுக்கு தெய்வத்தை எப்பொழுதுமே சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்களை நாம் சரியாக கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதம் இன்று தொடங்கி 28ஆம் தேதி திருக்கல்யாணத்தோடு முடிவடையும். 48 நாட்கள் மண்டல விரதம் இருப்பவர்கள் கடந்த மாதமே தொடங்கி இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் இன்றுதான் அந்த விரதத்தை தொடங்குவார்கள். காலை, மதியம், இரவு என ஏதேனும் 2 வேளை உணவு எடுத்துக்கொண்டு சிலர் விரதம் இருப்பார்கள். ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு மீதமுள்ள இரு வேளையும் சாப்பிடாமல் இருப்பார்கள். கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் 3 வேளை உணவையும் தவிர்த்து எளிமையான உணவை உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். இதற்கு பட்டினி விரதம் என்று பெயர். என் குழந்தையே, மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று பால் விரதம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே குடித்து சிலர் விரதம் இருப்பார்கள். பால் பழங்கள் விரதம் இருப்பவர்கள் 3 வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை உட்கொள்வார்கள். காலை, மதியம், இரவு என 3 வேளையும் ஏதேனும் ஒரு வகை ஒரு பழத்தோடு அவர்கள் பால் மட்டுமே உட்கொள்வார்கள். கடினமான விரதங்களில் ஒன்று இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பார்கள். இளநீரில் இருக்கும் வழுக்கையையும் எடுத்து உண்டு கொள்ளலாம்.
விரத முறைகளில் மிகவும் கடுமையான விரதம் என்ன தெரியுமா? அதுதான் மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் பால், பழம் என எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாமல் வெறும் மிளகை மட்டும் உட்கொள்வதுதான். ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகை அதிகரிக்க வேண்டும். முதல் நாளில் ஒரு மிளகில் தொடங்கி 2, 3 என ஏழாவது நாளில் 7 மிளகை உட்கொண்டு விரதத்தை முடிப்பார்கள். விரதம் கடைபிடிக்கப்படும் 7 நாட்களுமே உணவில் உப்பு இல்லாமல் எடுத்துக்கொள்வார்கள். உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என்ற வகையில் ஒரு வேளை மட்டுமே சிலர் உண்டு விரதம் இருப்பார்கள். ஒரு சிலர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டுமே உண்டு விரதம் இருப்பார்கள். விரதம் இருக்கும் பலர் நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்காமல் உடலை வருத்தி கொள்வார்கள். இது உடல் ஆரோக்கியத்திற்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். விரதம் இருக்கும் அனைவரும் 7 நாட்களும் தேவையான அளவு தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. விரதம் என்பது என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை நாம் நினைக்கின்றோம், அந்த விஷயத்தை நாம் அடைய துடிக்கின்றோம். அப்படியானால் அது தெய்வத்தை சென்று சேர வேண்டும். அதே நேரம் நீயும் நலமோடு இருக்க வேண்டும். உன்னை வருத்தி தெய்வத்திடம் எதையும் பெற நினைத்தால் அதற்கு தெய்வம் ஒருபோதும் சம்மதிக்காது. அதனால் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ, ஏது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அவை அத்தனையுமே நீ முழுமையாக தெய்வத்தின் அன்போடு உன்னுடைய வாழ்க்கையில் பெற நினைக்க வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே கந்தனின் நாமத்தை யார் சதா சர்வகாலமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வாழ்க்கை விரும்பியதை எல்லாம் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும், அந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி யார் ஒருவர் இந்த வாழ்க்கையில் நல்லதை நடத்த நினைக்கிறாரோ அவர்கள் விரும்பியது போல எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையுமே நாம் நடத்தி விடுகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே தெளிவானவற்றை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்கிறாயோ அதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அன்பு கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்குள் புரிதலை தருவது உண்மை அல்லவா? முதலில் இன்று சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, பகலில் உறங்குவதை தவிர்க்க வேண்டும். தெய்வத்தை மனதார நினைக்கின்றவர்கள் பகலில் கண்ணுறக்கம் இல்லாமல் தெய்வத்தை வணங்க வேண்டும்.
அதே நேரம் என் குழந்தையே, இன்று விரதமில்லை என்றாலும் சரி, கந்தனுக்கு சிவப்பு நிறத்தாலான மலரை படைத்து பார். நிச்சயமாக உனக்கு அவரினுடைய அருள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனை மனதார நினைத்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நாம் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாமுமே தீர்ந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எதையுமே விளையாட்டாக நினைத்து செல்லக்கூடாது. நாம் செய்கின்ற விஷயங்கள் ஒரு பலனை கொடுக்கும் என்பதனை நாம் உறுதியாக தெரிந்து கொண்டோமானால் அதை செய்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? தெய்வத்தினுடைய அருள் உனக்கு இதனால் கிடைக்கிறது எனும் பொழுது, தெய்வத்தினுடைய அருள் இதனால் உன் வாழ்க்கையில் ஒரு மிகச்சரியான மாற்றத்தை கொடுக்கும் எனும் பொழுது அதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற நேரமும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை கொடுக்கின்ற நேரமும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தது என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி உன் அம்மா வந்து சொல்லும் இந்த வார்த்தைகளை நீ எப்பொழுதுமே கவனித்து இதன்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டு வருவாயானால் உன்னால் பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் அடைந்திட முடியும். நீ நினைத்தது போல பல உண்மைகளை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னால் கண்டுவிட முடியும். என்னாலும் நான் இருக்கும் ஒரு தைரியத்தில் என் பிள்ளை செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நான் அறிவேன். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ தெளிவுபடுத்தி உணர்ந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்கும்படி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு. உன்னை நான் எப்பொழுதுமே நல்லபடியாக மீட்டெடுக்க வருகிறேன் என்பதனையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த நேரம் உனக்கு எதுவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகி இதுவரையிலும் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சத்தியங்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றேன். யாரால் உனக்கு நல்லது நடக்குமோ அவர்களை முன்னிறுத்தி உனக்கான நன்மைகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் இனிமேல் நினைத்து நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். கந்த சஷ்டி விரதத்தை கலசம் வைத்து வணங்குகின்றவர்கள் நிச்சயமாக இதையெல்லாம் தெரிந்து வைத்திருப்பார்கள். இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகளுக்கு சில விஷயங்களை சொல்ல வேண்டியது இந்த தாயின் கடமை அல்லவா? பெரிதா நம்மால் எதையும் செய்ய முடியாது. பெரிய பெரிய விஷயங்கள் எதையுமே நம் செய்துவிடக்கூடிய நிலைமையில் நாம் இருக்க மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்தால், நீ மலர்களை வாங்கி வைப்பது, கந்தனுக்கு பிடித்த சில விஷயங்களை செய்வது என்று இதையெல்லாம் நீ செய்யும் பொழுது இது உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? என் பிள்ளையே, உனக்குள் சரியான மகிழ்ச்சியை இது உணர்த்தும் அல்லவா? எப்பொழுதுமே என் பிள்ளை எதையுமே இழந்து தவிக்காமல், எதையுமே யோசித்து நீ வருந்தாமல், உனக்கு கிடைக்கக்கூடிய மாற்றத்தை நீ கவனமாக உணர்ந்து கொண்டாயானால் அது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. பேரதிசயத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. அம்மா சொல்வது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக உணரத் தொடங்கு. நடப்பதை நான் நடத்தி கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையையும் உன் வசமாக்கி நான் தருகின்றேன். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சரியாக கொடுக்கும்படி உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நடத்த நான் முன்வரும் நேரம் எந்த இடத்திலுமே என் பிள்ளை உன்னுடைய நம்பிக்கையை விட்டு விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ தொலைத்ததற்காக நீ எதற்கும் வருந்தாதே. ஏனென்றால் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. இனி எதிலுமே என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. நடப்பதை நான் உனக்கு சரியாக உணர்த்தும் காலம் இனி என்னவென்றாலும் இது உனக்கு மிகச் சரியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நினைத்து நீ பெருமை கொள். சொல்வது வராகி நான் எனும் பொழுது இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்களும் வேதனைகளும் உன்னை விட்டு மறையட்டும். உன்னோடு கந்தனின் அருளும் கிடைக்கட்டும். உன் வீட்டில் கந்தன் குடியிருக்கக்கூடிய நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடாது என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எந்த கலக்கமும் தேவையில்லை. எல்லா சூழ்நிலையிலும் நான் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எதையுமே எண்ணி வருத்தம் கொண்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.